ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. யூடியூப் ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்பிரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், 27 நட்சத்திரக்காரர்களும் தன வரவை பெறுவதற்கு எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு அற்புதமான விஷயங்களைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தன வரவை சுட்டிக்காட்டக்கூடிய நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம், அதாவது தாராபலன் வரிசை என்று சொல்வார்கள், அதாவது நட்சத்திர வரிசை. அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் தன வரவை கொடுக்கின்ற நட்சத்திரமாக இருக்கின்றது. அப்படி நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எனர்ஜி கோவில் என்று ஒரு கோவில் இருக்கின்றது. அதாவது எப்படி இந்த 9 நவகிரகங்களுக்கும் எனர்ஜி கோவில் இருக்கின்றதோ அதே போல 27 நட்சத்திரங்களுக்கும் அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு எனர்ஜி வைப்ரேஷன் என்று ஒரு கோவில் இருக்கின்றது. அந்த கோவில் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கோவில் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்துகின்ற நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அந்த இரண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவில்களைத்தான் நான் இங்கே விளக்கி இருக்கின்றேன். ஆக ஒவ்வொருவரும் 27 நட்சத்திரக்காரர்களும் தங்களுக்கு தன வரவை சுட்டி காட்டக்கூடிய கோவில் என்ன என்பதை அறிந்து அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீர்களானால் 100% வெற்றி என்பது உங்களை வந்தடையும். அதுவும் தன ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வு என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான கோவிலான மகாகாளி திருவாலங்காடு கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல பரணி நட்சத்திரக்காரர்கள் திருநாகையில் இருக்கின்ற ஆதிசேஷன் வழிபாட்டை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் திருநாகேஸ்வரத்தில் இருக்கின்ற நாகநாத சுவாமி வழிபாட்டை செய்ய வேண்டும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கதிராமங்கலத்தில் இருக்கின்ற துர்க்கையை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் திருக்கொள்ளிக்காட்டு சிவன் கோவிலில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் குச்சனூரில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். பூச நட்சத்திரக்காரர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிதம்பரத்தில் இருக்கின்ற தில்லைக்காளியை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக மகம் நட்சத்திரக்காரர்கள் திருமணஞ்சேரியில் இருக்கின்ற சிவன் கோவில் இருக்கின்ற ராகுவை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரக்காரர்கள் மூலனூரில் இருக்கின்ற வாஞ்சியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் ராஜதுர்கையை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் திருவாரூர் ராஜதுர்க்கையை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவானைக்காவலில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சோழவந்தானில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் திருவிடை மருதூரில் இருக்கின்ற மூகாம்பியை வழிபாடு செய்ய வேண்டும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் பல்லடத்தில் இருக்கின்ற அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் திருநாவலூரில் இருக்கின்ற தென்முக கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக மூலம் நட்சத்திரக்காரர்கள் அவர்களும் திருநாவலூரில் இருக்கின்ற தென்முக கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் தர்மபுரத்தில் இருக்கின்ற துர்காதேவியை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திண்டுக்கல்லில் இருக்கின்ற தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுமுடியில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்செங்கோட்டில் இருக்கின்ற நாகராஜாவை வழிபாடு செய்ய வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற சித்திரகுப்தர் வழிபாட்டை செய்ய வேண்டும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் திருவையாறில் இருக்கின்ற சிவன் கோவில் இருக்கின்ற சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஓமாம்புலியூர் சென்று அங்கிருக்கின்ற சிவன் கோவிலில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள் திருநள்ளாறு சென்று அங்கிருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி 27 நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீர்களானால் கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக இதை ஒவ்வொருவரும் அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு வசந்தமான வாழ்க்கையாக மாறும். அதிலும் மிக முக்கியமாக நாம் இந்த கோவிலுக்கு செல்கின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக நாம் இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த இரண்டாவது நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். அதே போல அந்த இரண்டாவது நட்சத்திராதிபதி ஜாதகத்தில் வலுவுடன் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அங்கு சென்று வழிபாடு செய்தீர்களானால் மிக அதிகமான யோக பலன்களை நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். நாம் எந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுதும் அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால்தான் உங்களுக்கான முழு பலனை கொடுக்கும். இல்லை என்றால் கோச்சாரத்தில் மாதத்தில் ஒரு நாள் சந்திரன் பயணிக்கும் போது மட்டும்தான் அந்த பலாபலங்களை உங்களால் முழுமையாக அனுபவிக்க இயலும். ஆக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இயக்குகின்ற நட்சத்திரம் எது என்பதை பாருங்கள். அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றதா என்று அறிந்து அதை இயக்கினீர்கள் என்றால் 100% வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பொதுவாக எல்லோருக்கும் 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 13வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சுபபலனை கொடுக்கின்ற அமைப்பில், தாராபலன் அமைப்பில் வந்தாலும் கூட உங்களுக்கு இந்த தாராபலன் வருகின்ற அந்த நட்சத்திர பாதத்தில், அந்த நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி அந்த கிரகங்கள் அமர்ந்திருந்து அந்த நட்சத்திராதிபதியும் நீங்கள் இயக்குகின்ற அந்த நட்சத்திரத்தின் அதிபதியும் ஜாதகத்தில் வலுவுடன் இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்கின்ற வழிபாடுகளுக்கு மிகப்பெரிய மேன்மை என்பது நிச்சயமாக கிடைக்கும். சில இரண்டு உதாரண ஜாதகங்களை உங்களுக்காக விளக்கம் கொடுக்கின்றேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் நட்சத்திரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது எப்படிப்பட்ட தாக்கம் நமக்கு நடக்கும், அதை எப்படி நாம் ஜாதகத்தில் அறிந்து கொள்வது என்பதை இரண்டு ஜாதகங்களை உதாரணமாக உங்களுக்காக கொடுக்கின்றேன், பார்த்து கொள்ளுங்கள். உதாரண ஜாதகங்கள். உதாரணமாக நாம் சொன்னோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எனர்ஜி கோவில்கள் இருக்கின்றது என்ன என்பதை பார்த்தோம். அந்த வகையிலே ஒரு ஜாதகர், உதாரணமாக ஒரு ஜாதகர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அவருக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆயிலி நட்சத்திரம். அப்பொழுது ஆயிலி நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி கோவில் எங்கே இருக்கின்றது என்றால் திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற சனீஸ்வரன் சன்னதியில் இருக்கின்றது. அப்பொழுது பூச நட்சத்திரக்காரர்கள் ஆயிலி நட்சத்திரத்திற்குண்டான அந்த ஸ்தலத்திற்கு சென்றால் கண்டிப்பாக தனரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அதிலும் முக்கியமாக அவர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் என்ன லக்னம் என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக பார்த்தோம் என்றால் அந்த ஜாதகர் மகர லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது மகர லக்னம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மகர லக்னம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கு இரண்டாவது நட்சத்திரமாகிய ஆயிலி நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றதா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் சனீஸ்வரன் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருக்கு இரண்டாவது நட்சத்திரமாகிய ஆயிலும் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கின்றார் என்றால், முதலில் இந்த சனி பகவான் ஜாதகத்தில் யார் என்பதை கவனிக்க வேண்டும். லக்னத்திற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது நிச்சயமாக பூசம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாகிய ஆயிலியம் நட்சத்திரத்தை அந்த ஜாதகர்கள் இயக்குகின்ற பொழுது உறுதியாக அவருக்கு லக்னம் மற்றும் இரண்டாம் இடம். லக்னம் என்பது ஒரு ஜாதகருடைய செயல்பாடு. அப்பொழுது ஜாதகருடைய செயல்பாடு சார்ந்த விஷயங்களிலும் அதே போல இரண்டாம் இடம் தன ரீதியான விஷயங்களிலும் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது இந்த ஆயிலின் நட்சத்திரத்தின் ஸ்தலமான திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் இன்னொரு முறை நாம் இன்னொரு விஷயத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். அது என்னவென்றால், இரண்டாவது நட்சத்திரமாக ஆயிலின் நட்சத்திரம் இருந்தாலும் கூட இந்த ஆயிலியத்தினுடைய அதிபதி யார் என்பதை கவனிக்க வேண்டும். மகர லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன். அப்படிப்பட்ட புதன் உதாரணமாக ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். நன்றாக பாருங்கள், அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் முக்கியமாக யாருக்கு கிடைக்கும் என்றால், ஆறாம் இடம் என்பது வேலை, ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், நாலாம் இடம் என்பது நம்முடைய சுகஸ்தானம். அப்பொழுது அவர்கள் ஆயிலை நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது தன ரீதியான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். அவருடைய செயல்பாடுகளுக்குண்டான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் என்றால் வேலைக்கு செல்கின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக அவர்கள் இந்த நட்சத்திரத்திற்குண்டான அந்த கோவிலுக்கு செல்கின்ற பொழுது நல்ல ஒரு உயரிய நிலையை வாழ்க்கையில் நிச்சயமாக அடைவார்கள். அடுத்ததாக மற்றொரு ஜாதகம். உதாரணமாக ஒரு ஜாதகர் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அவிட்டம் நட்சத்திரம். உதாரணமாக ஏதேனும் ஒரு கிரகம் ராகு பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இரண்டாவது நட்சத்திரம் தனதாரை நட்சத்திரத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருக்கின்றார். அப்பொழுது இந்த ஜாதகர் அவிட்டத்திற்குண்டான கோவில் என்னவென்றால் குச்சனூரில் இருக்கின்ற, அதாவது சனீஸ்வரன் கோவில் எங்கே? கொடுமுடியில் இருக்கின்ற சனீஸ்வரன் கோவில். அப்பொழுது கொடுமுடியில் இருக்கின்ற சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அவர்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது அனைத்து விதமான ராஜயோகங்களும் தனச்சேர்க்கையும் நிச்சயமாக ஏற்படும். அதிலும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த அவிட்டத்தினுடைய அதிபதி யார் என்பதை கவனிக்க வேண்டும். செவ்வாய் பகவான் அவிட்டத்தினுடைய அதிபதி. உதாரணமாக அந்த ஜாதகர் ஏதேனும் லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக மீன லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது மீன லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டானவர். அப்பொழுது இரண்டாம் இடம் என்பது தனவரவு, ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்பொழுது அந்த ஜாதகர் கண்டிப்பாக அந்த அவிட்டத்தை இயக்குகின்ற பொழுது மிகப்பெரிய ராஜநிலையை அடைவார். அதிலும் முக்கியமாக இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் பகவான் பலம் பெற இருக்க வேண்டும். உதாரணமாக செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் திக்பலத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த ஜாதகர் கொடுமுடியில் இருக்கின்ற சனீஸ்வரனை சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது 100% யோகம் என்பது அவருக்கு ஏற்படும். எந்த வகையில் ஏற்படும் என்றால் தன ரீதியாகவும் அதிர்ஷ்டம் ரீதியான விஷயங்களிலும் கண்டிப்பாக உயர்வுகள் ஏற்படும். இப்படி உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக இருந்தாலும், ஆறாவது நட்சத்திரமாக இருந்தாலும், எட்டாவது நட்சத்திரமாக இருந்தாலும், இது போன்று சுபதாரையில் வந்தாலும், நட்சத்திரங்கள் வந்தாலும் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கின்றதா என்பதையும் ஆய்வு செய்து அந்த இரண்டாம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் ஜாதகத்தில் நலமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த எனர்ஜி மிக்க கோவில்களுக்கு சென்று வருகின்ற பொழுது வாழ்க்கையில் தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். பல ஜாதகங்களை ஆய்வு செய்து பல வாடிக்கையாளர்களை அனுப்பி அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முடிவு கிடைத்திருக்கின்றது. ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு தாராபலன் வரிசையில் அமைந்துள்ள கிரகம் எது நன்றாக இருக்கின்றது என்று பாருங்கள். அந்த நட்சத்திரத்தை இயக்குங்கள். உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.